அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில், லெபனானில், சிரியாவில் என தன்னுடைய மிக கொடூரமான முகத்தை காட்டிய இஸ்ரேல் தற்போது ஏமன் குடிமக்கள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏமனுக்குள் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கவுதி படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு முழு அளவிலான யுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகரித்திருப்பதால் மத்திய கிழக்கு முழுவதும் மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்ற விடயங்கள் மிக முக்கியமாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் குறித்து இஸ்ரேலுக்கு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை செய்தியை அமெரிக்காவும் மேற்கத்திய உளவு பிரிவுகளும் கூறியிருக்கின்றார்கள். ரஷ்யா சிரிய கிளர்ச்சி படைகள் இடையே முக்கியமான பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்றைய தினம் நாங்கள் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். குறிப்பாக ஏமனிலிருந்து கவுதி படை ஒரு மிகப்பெரிய அளவிலான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். குறிப்பாக டெல் அவிவ் மற்றும் ஈராக் துறைமுக நகரம் மீது இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. டெல் அவிவ் அருகே ஏவுகணைகள் வந்து கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரேல் முழுவதும் சைரன் ஒலிக்க விடப்பட்டு மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சம் அங்கு ஏற்பட்டது. லட்சக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதாள அறைகளுக்குள்ளும் குறிப்பாக பாதுகாப்பு அறைகளுக்குள்ளும் பதுங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. பின்னர் அந்த ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து விட்டோம் என்று இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் விழுந்து சேதத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏற்கனவே கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் கவுதிகள் இஸ்ரேலினுடைய இராணுவ இலக்குகளை தாக்கிய பின்னர் மீண்டும் கவுதிகளினுடைய தாக்குதல் மிகப்பெரிய அளவில் டெல் அவிவ் நோக்கி நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேலினுடைய இராணுவ இலக்குகள் மீது கவுதிகள் தாக்குதல் நடத்தலாம் என்று எதிர்பார்க்கும் சூழலில் தற்போது ஏமனில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது சனா மற்றும் ஹொய்தா போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேல் மிக கொடூரமான வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக கவுதிகளினுடைய உட்கட்டுமானங்கள் அவர்களுடைய இராணுவ கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட அதிக அளவிலான பொதுமக்களுடைய கட்டமைப்புகள், மின்சார உற்பத்தி நிலையங்கள், எரிவாயு விநியோக மையங்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பேருந்து தரிப்பிடங்கள் என்பன மிக பெருமளவில் தாக்கப்பட்டிருக்கின்றன. 10க்கு மேற்பட்ட ஏமன் குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 20 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் ஏமன் முழுவதும் உள்ள மக்கள் மத்தியில் மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக சியோனிசத்தினுடைய இந்த இன அழிப்பு போர் பாலஸ்தீனத்தை அடுத்து லெபனானை அடுத்து ஏமனுக்குள்ளும் அவர்கள் இப்போது தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற ஒரு கோபம் மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கின்றது. எனவே மின் நிலையங்கள் அங்கு ஒரு சில மின் நிலையங்கள் செயலிழந்திருக்கின்றன. சிவிலியன்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா நடத்தும் இந்த காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் குறித்து மேற்குலகம் அமைதியாக இருப்பது அவர்களுடைய பாசாங்குத்தனத்தை தெளிவாக காட்டுவதாக கவுதிகளினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அதோட கவுதிகளினுடைய அரசியல் பிரிவு தலைவரும் அல் புகைதி அவர்கள் இஸ்ரேல் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துவதற்காக ஏமன் குடிமக்களை பணயம் வைத்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் நிச்சயமாக பதிலளிக்கப்படாமல் போய்விடாது. குறிப்பாக இஸ்ரேலுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் மேற்குலகத்துக்கு நாங்கள் ஒரு செய்தியை கூற விரும்புகின்றோம். ஏமன் மக்களை இராணுவ பலத்தினூடாக விமான தாக்குதல்கள் ஊடாக ஒருபோதும் அச்சுறுத்தவும் முடியாது, அடிபணிய வைக்கவும் முடியாது. எத்தனை தாக்குதல்கள் நடந்தாலும் நாங்கள் நிச்சயமாக திருப்பி தாக்குவோம். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மற்றும் சியோனிசத்தின் ஆக்கிரமிப்பு ஒழிக்கப்படும் வரை நாங்கள் போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை கவுதி படை தெரிவித்திருக்கின்றார்கள். கவுதிகள் மீதான தாக்குதலுக்கு ஈரான் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஹமாஸினுடைய அல்கசாம் படைப்பிரிவும் ஏமன் மீது குடிமக்களை பொது உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவிலான பதற்றத்தையும் விரிவாக்கத்தையும் இந்த பிராந்தியத்தில் ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் போருக்குள் இழுக்கும் ஒரு நடவடிக்கையைத்தான் இஸ்ரேல் மேற்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய மின் கட்டமைப்புகள் முதல் பல இடங்கள் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்கள் ஏமன் மக்கள் மீது தொடுக்கப்பட்ட, ஏமன் இறையாண்மை கொண்ட அந்த நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலாகவே பார்க்கப்படும். நிச்சயமாக இஸ்ரேல் இந்த போரை மிகப்பெரிய அளவில் எடுத்து செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த போர் விரிவடைய போகின்றது என அல்கசாம் படைப்பிரிவு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் அவர்களும் ஏமன் கவுதி படையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதே போல சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகமும் பொதுமக்களை இலக்கு வைத்து யார் தாக்குதல் நடத்தினாலும் அவை ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த சூழ்நிலையில் ஏமன் மீது தாக்குதல் நடத்தி அங்குள்ள மக்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தினால் அவர்கள் அடிபணிந்து விடுவார்கள் அல்லது எதிர்த்தாக்குதலை கைவிட்டு விடுவார்கள் என இஸ்ரேல் எண்ணிக்கொண்டால், ஏமன் மக்களினுடைய வரலாற்றை திரும்பி பார்க்கும் பொழுது சவுதி அரேபியாவுடன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன், மேற்கத்தைய நாடுகளின் ஆதரவுடன் சவுதி அரேபியா ஆடிய பல்வேறுபட்ட ஆட்டங்களை அவர்கள் பார்த்தவர்கள். பல தாக்குதல்களை சவுதி அரேபியாவின் அரங்கு எண்ணெய் குதம் முதல் தாக்கி மிகப்பெரிய அதிர்ச்சிகளை கொடுத்தவர்கள். அவர்கள் ஏற்கனவே போர்க்குணம் கொண்டு ஒரு மக்களாகத்தான் அந்த ஹவுதி படை இருக்கின்றார்கள். அந்த நாட்டிலே மிகப்பெரிய அளவிலான வறுமை, பொருளாதார நெருக்கடி, இன்னொரு சிக்கல்கள் இருந்தாலும் கூட பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமித்த போது நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்போம் என்று அங்கிருக்கும் ஹவுதி படை மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஏமன் மக்களும் திரண்டு நின்றார்கள். மில்லியன் கணக்கானவர்கள் சனாவில் உள்ள தெருக்களில் கூடி பாலஸ்தீனத்துக்கான ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என நேரடியாக களத்துக்கு வந்த அந்த மக்கள் அவர்கள் மீதே ஒரு நேரடி தாக்குதலை சியோனிஸ்ட்கள் தொடுத்திருக்கின்றார்கள். இது எங்கே முடிய போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்த போதிலும் தற்போது 10க்கு மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான விடயம் ஏமனுக்குள்ளிருந்து வெளியாக இருக்கின்றது. எந்த நேரத்திலும் கவுதி படைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய விரிவாக்கம் இடம்பெறுமா என்பதுதான் மிகப்பெரிய அச்சமாக அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸினுடைய அல்கசாம் படைப்பிரிவு என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஜபாலியா, ராஃபா, கான்யூனிஸ், பெய்ட் லாகியா ஆகிய இடங்களில் தனித்தனியாக இஸ்ரேல் இராணுவத்திற்கும் தங்களுடைய போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருக்கின்றது. ஜீரோ டிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய பூச்சிய தூரத்தில் மிகப்பெரிய அளவிலான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றதில் 6 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய மெர்காவா டேங்கிகளை கையெறி குண்டுகள் மூலம் நாங்கள் தகர்த்தெறிந்திருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை கமாஸ் அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் அவர்களுடைய ரோந்து நடவடிக்கைகளின் போது அல்கசாம் படைப்பிரிவுகள் குறுக்கிட்டு தாக்குதல்களை நடத்துவதால் இஸ்ரேல் இராணுவம் காசாவுக்குள் ரோந்து பணிகளை மேற்கொள்வதில் மிகப்பெரிய சிக்கலை தற்போது எதிர்கொள்வதாகவும் ரோந்து பணிகளில் ஈடுபடுவதற்கு அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் மறுத்து வருவதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே கமாசினுடைய தாக்குதல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் காசாவில் மீண்டும் பல பகுதிகளில் மோதல்கள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த சம நேரத்தில் இஸ்ரேல் கமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தைகளும் ஆரம்பித்திருக்கின்றன என்பது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. கத்தார், எகிப்து, அமெரிக்கா போன்ற நாடுகளின் மத்தியஸ்தத்தில் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. கத்தாரின் டோஹாவில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் சூழ்நிலையில் பணிய கைதிகளின் விடுதலைக்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன உயர்மட்ட கைதிகளை விடுவிக்க கமாஸ் அமைப்பு கோரிக்கை விடுத்திருப்பதான செய்திகளையும் இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய கைதிகள் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், ஆனால் பாலஸ்தீனத்தின் சார்பில் இருக்கும் கைதிகளை விடுவிப்பது குறித்து பேசக்கூடாது என்றால் அது ஒரு நியாயமற்ற ஒப்பந்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே கமாஸ் அமைப்பினருடைய கோரிக்கை சரியான முறையில் தான் வைத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இவர்கள் கமாஸ் அமைப்பு பிடித்து வைத்திருக்கக்கூடிய பணைய கைதிகளின் எண்ணிக்கையை விட இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் பல மடங்கு அதிகமாக காணப்படுகின்றது. எனவே அந்த எண்ணிக்கையின் மடங்குகளுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட சதவீத பாலஸ்தீன கைதிகளையாவது விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை ஹமாஸ் அமைப்பினால் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு இஸ்ரேல் எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்தே இந்த ஒப்பந்தம் எவ்வளவு தூரம் சாத்தியப்படும், எவ்வளவு தூரம் பூரணத்துவப்படுத்தப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இன்று அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு CIA ஒரு மிக முக்கியமான செய்தியை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய எல்லைக்குள் இயங்கும் அதிநவீன ஈரானிய உளவு வலயம் பற்றி அந்நாட்டு பாதுகாப்பு சேவையான ஷின்பெட் முக்கியமாக கவனிக்க வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது. இஸ்ரேல் ஒரு குறிப்பிடத்தக்க பாதுகாப்பு நெருக்கடியை தொடர்ச்சியாக எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள்ளேயே ஈரானினுடைய உளவு படையினர் ஊடுருவி இருக்கின்றார்கள். அவர்கள் இஸ்ரேல் குடிமக்களை கொண்டே தங்களுடைய உளவு நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள் என ஷின்பெட்டுக்கு CIA ஒரு அவசர கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இது குறித்த விசாரணைகளையும் ஷின்பெட் அதிகாரிகள் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படும் சூழ்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக 12 இஸ்ரேலியர்கள் மேற்கு கரை மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்து ஈரானுக்காக உளவு பார்த்தார்கள் என, ஈரானினுடைய உளவு படையுடன் தொடர்பில் வைத்திருந்தார்கள் என ஷின்பெட் மொசாட் இணைந்து அவர்களை கைது செய்திருந்தார்கள். அவர்கள் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதே போல இன்னும் பல நபர்கள் ஈரானுக்காக வேலை செய்பவர்கள் இஸ்ரேலுக்குள்ளும் இருக்கின்றார்கள் என்று வெளியான செய்தி இஸ்ரேலுக்கு ஒரு புதிய நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக பனிப்போர் காலத்தின் உளவு நடவடிக்கைகளின் போது எவ்வாறு எதிரிகளின் நாடுகளுக்குள் புகுந்து அவர்களினுடைய இராணுவ இலக்குகள், இராணுவ வளங்கள், நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் எதிரி நாடுகள் உளவு பார்ப்பார்களோ அதே போன்ற ஒரு நடவடிக்கை ஈரான் செய்கின்றார்களா என்ற கேள்விகளும் அங்கு மிகப்பெரிய அளவில் எழுப்பப்பட்டிருக்கின்றன. எனவே இஸ்ரேலினுடைய மொசாட் ஈரான், லெபனான், சிரியாவுக்குள் ஒருபுறம் ஊடுருவியிருக்க, ஈரானினுடைய உளவு பிரிவினர் இஸ்ரேலுக்குள் ஊடுருவியிருக்கின்றார்கள் என்ற செய்தி பரஸ்பரம் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ஹயாத் தௌரிக் அல் ஷமாமின் உடைய தலைவருடன் தாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக ரஷ்யா தெரிவித்து வருகின்றது. குறிப்பாக சிரிய மோதலுக்கான அணுகுமுறையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ரஷ்யாவுடன் தற்போது ஏற்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருப்பதாகவும், ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புடினுடைய நெருங்கிய நண்பர், நெருங்கிய தளபதி என்று சொல்லக்கூடிய செச்சின் தலைவர் ரம்ஜான் கதிரோவின் அழைப்பை தொடர்ந்து புடின் இந்த கொள்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர் குறிப்பாக சிரியாவின் மனிதாபிமான நெருக்கடிகளை தீர்க்க சிரிய கிளர்ச்சிப்படனுடன் இணைந்து செயற்படுமாறு அல்லது அவர்களுடன் நீங்கள் இணைந்து மனிதாபிமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என புடினுக்கு நேரடியாக வலியுறுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஷ்யாவிலும் கியா தௌரித் அல் ஷமாம் இயக்கம் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் மீதான பயங்கரவாத பட்டியலில் இருந்து அவர்களுடைய தடையையும் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது ரம்ஜான் கதிரோன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். பயங்கரவாத பட்டியலில் இருந்தவர்களை விலக்குவது நேர்மறையான முன்னேற்றங்கள் மற்றும் ஒத்துழைப்பை எளிதாக்கும் என்று ரம்ஜான் கதிரோவ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக ரம்ஜான் கதிரோவ் அவர்கள் செச்சினிய படையினுடைய தலைவர் தெரிவித்திருப்பதை புடின் நிச்சயமாக கவனத்தில் எடுப்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எனில் புடினுக்கு ஒரு மிக நெருக்கமான ஒருவராக காணப்படுகின்றார். வேகனர் படை படையெடுத்து பிரிகோஜின் தலைமையிலான படைகள் படையெடுத்து மாஸ்கோவை நோக்கி வந்தபோது அங்கு உடனடியாக ரம்ஜான் கதிரோவின் படைகள் தான் அதை எதிர்த்து சண்டையிடுவதற்காக மாஸ்கோவை குறுக்கறுத்து செல்வதற்காக தயார்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதே போல ரஷ்யாவுக்கு உக்ரைனில் நெருக்கடி வருகின்ற பொழுது, வேறு பிராந்தியங்களில் நெருக்கடி வரும்போது தன்னுடைய படைகளுடன் சென்று அதை எதிர்கொள்வதற்கு எப்போதும் தயாராக இருக்கக்கூடிய ஒருவராக ரம்ஜான் கதிரோவ் காணப்படுவதால், புடினுக்கு நெருக்கமான ஒரு தலைவராக இந்த செச்சினிய தலைவர் காணப்படுவதால் புடின் இவருடைய கூற்றுக்களை ஏற்றுக்கொள்வாரா, சிரிய கிளர்ச்சி படையுடனான உறவுகளில் நிலைப்பாட்டில் ரஷ்யா மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை நாங்கள் சற்று தினங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து ஒரு அதிர்ச்சியூட்டும் செய்தியை இன்று அமெரிக்காவினுடைய ஊடகங்கள், வாஷிங்டன் டைம்ஸ் உட்பட வேறு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள்.
சிரியாவினுடைய அரசு தலைவராக பஷர் அல் அசாத்தை வெளியேற்றுவதில் கிளர்ச்சியாளர்களுக்கு உதவ அமெரிக்கா ஒரு குழுவை அனுப்பியதாகவும் அது தற்போது தெரிய வந்திருப்பதாக டெலிகிராஃப் செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்க இராணுவத்தினருடன் இணைந்து இயங்கக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தியில் குறிப்பாக நவம்பர் மாதத்தின் தொடக்க பகுதியில் சிரியாவினுடைய அல் பஷாத் ஆட்சி கவிழ்ந்து விடும் என்ற ரீதியில் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்க இராணுவ பென்டகனுடன் தொடர்புடைய சமூக வலைத்தளங்கள் எக்ஸ் தளத்தில், இன்ஸ்டாகிராம் பதிவுகளில் கூட விரைவில் எண்ட் என்று சொல்லி சிரியாவினுடைய அதிபர் ஆசாத்தினுடைய புகைப்படங்கள் வெளியாக இருந்தன. எனவே முன்கூட்டியே அமெரிக்கா இதில் திட்டமிடலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஆதரவாக சிரிய கிளர்ச்சி படைகளுடன் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களை இது திட்ட தெளிவாக காட்டுவதாக பலரும் இந்த விடயம் குறித்து தங்களுடைய கருத்துக்களை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து D8 என்று சொல்லக்கூடிய முக்கியமான பெரிய அரபுலக நாடுகளின் உடைய கூட்டம் விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எகிப்து இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். ஈரான் மற்றும் துருக்கி தலைவர்கள் இந்த மாநாட்டில் முதல் தடவையாக, அதாவது சிரியாவில் கிளர்ச்சி படைகள் கட்டுப்பாட்டை கைப்பற்றிய பின்னர் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனும் ஈரானுடைய அதிபர் பெஷாஸ்கியான் அவர்களும் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக இது பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பிராந்திய கொந்தளிப்புகளின் பின்னணியில் 8 முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளின் உச்சி மாநாட்டுக்கு துருக்கி மற்றும் ஈரான் தலைவர்கள் எகிப்துக்கு வருகின்றார்கள். D8 என்பது டெவலப்மெண்ட் 8, அதாவது வளரும் 8 என்று அழைக்கப்படும் பொருளாதார ஒத்துழைப்புக்கான இந்த கூட்டத்தில் Nigeria, Pakistan, Bangladesh, Indonesia, Malaysia ஆகிய நாடுகளும் பங்கு பெற்றுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. காசா மற்றும் சிரியா தொடர்பான சிறப்பு அமர்வுகளும் மற்றும் லெபனானில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலைமைகள் குறித்தும் பாலஸ்தீனத்தின் உடைய அமைதி ஒப்பந்தங்கள் குறித்தும் அங்கு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் எனவும் பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸ் அவர்களும் கலந்து கொள்வார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக சிரியாவில் ஆசாத்தினுடைய ஆட்சி அகற்றப்பட்ட பின்னர் துருக்கிக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய பனிப்போர் நிலை காணப்படுகின்றது. துருக்கி ஈரானுக்கு எதிராக செயற்பட்டிருப்பதாக ஈரானிய தலைவர்களே பலர் வெளிப்படையாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார். அயதுல்லா அல் கமேனியினுடைய ஆலோசகர் கூட துருக்கி எங்கள் முதுகில் குத்திவிட்டார்கள் என கூறியிருந்தார். இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு விரிசல்களுக்கு பின்னர் நேரடியாக துருக்கி அதிபர் எர்டோகனும் ஈரான் அதிபர் பெஷாஸ்கியனும் சந்திக்கப் போகின்றார்கள். நிச்சயமாக இது ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துமா? மத்திய கிழக்கு பிராந்தியத்தினுடைய நகர்வுகளில் அது செல்லக்கூடிய போக்கில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துமா என்பதை D8 மாநாடு முடிவடைந்த பின்னர் தான் நாங்கள் தெளிவாக தெரிவிக்க முடியும். அது மட்டுமல்ல, எகிப்துக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவுகள் பல தசாப்தங்களாக சிதைந்திருக்கும் சூழ்நிலையில் காசா போரில் கெய்ரோவில் மத்தியஸ்தராக எகிப்து ஆன பின்னர் ஈரானுக்கும் எகிப்துக்கும் இடையிலான உறவுகள் ஓரளவு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கும் நேரத்திலே குறிப்பாக மீண்டும் எகிப்து இந்த மாநாட்டில் ஈரானை சந்திக்கப் போகின்றார்கள் என்பதும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகளின் முடிவுகளில், கொள்கைகளில், செயற்பாடுகளில், அவர்களுடைய ராயதந்திர சேர்க்கைகளில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை மாநாடு நிறைவடைந்த பின்னர் தான் நாங்கள் பார்க்க முடியும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.